கன்னிராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க, நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க, உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பாங்க, உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டாங்க. இதனால தான் கன்னிராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கன்னிராசிக்காரங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே கன்னிராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்கள். வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது. மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆயிருச்சு. மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் இந்த மே மாத கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கையும் ஒன்றாக இருக்கிறதுனால இந்த மே மாதத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு கன்னிராசிக்காரங்க போக போறீங்க. ஏன்னா இப்போ வர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டக சனி அப்படிங்கிறது ஆர ஆரம்பம் ஆயிடுச்சு. இதனால பார்த்தீங்கன்னா வந்து நிறைய கஷ்டங்கள் துன்பங்கள் வந்துருமா அப்படின்னு கன்னிராசிக்காரங்க தினம் தினம் பயந்துட்டு இருக்கிறீங்க. அதாவது என்னதான் கண்டக சனியோட ஆ ஆபத்து அப்படிங்கிறது இருந்தாலுமே கூட அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கன்னிராசிக்காரர்களுடைய அனைத்து நட்சத்திரக்காரர்களுக்கும் ஆபத்துங்கிறது இருக்காது. குறிப்பிட்ட ஒரு சில ஜாதகக்காரர்களுக்கும் ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கும் மட்டும் இதனுடைய முழு தாக்கம் அப்படிங்கிறது இருக்கும். மீதி இருக்கக்கூடிய யாருமே இதை நினைச்சு பயப்பட தேவை கிடையாது. இனி இனி வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கு நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. ஏன்னா குரு பெயர்ச்சி மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்துக்கு போக போறீங்க. ராகு கேது பகவானும் பார்த்தீங்கன்னா உங்க மூலம் நல்ல ஒரு உடல் ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் தொந்தரவும் வராது. ஆனால் கேது பகவான் மூலமாக கொஞ்சம் நீங்க வரக்கூடிய நாட்களில் கவனத்தோடு செயல்பட வேண்டும். குறிப்பாக வந்து கணவன் மனைவிக்குள்ள அதிகமாக பிரச்சனையை கண்டிப்பாக வந்து கேது பகவான் உண்டு பண்ணி விட்டுருவாரு. மனக்கசப்பு, சின்ன ஒரு பிரச்சனை, சங்கடம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே வந்து கேது பகவான் மூலமாக உங்களுக்கு வர வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. குறிப்பாக கணவன் மனைவி வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் ஒற்றுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கடந்த காலகட்டங்களில் கடந்த ரெண்டரை வருடமாக பார்த்தீங்கன்னா வந்து கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். கன்னிராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது.
எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் உங்களை வந்து அவமானப்படுத்தி அதில் அவங்க வெற்றி கொண்டாடணும் அப்படிங்கிறக்காக நிறைய நபர் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறீங்க தான் கன்னிராசிக்காரங்க. நீங்கள் என்னைக்குமே மற்றவங்க நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி இந்த சொல்லி காட்டுற பழக்கம் என்னைக்குமே உங்களுக்கு கிடையாது. இந்த குரு பயிற்சி மூலமாக கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சரியான ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அது நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ, நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலைக்கு அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாக கைகூடும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்க உங்களுடைய இல்லற வாழ்க்கையிலும் சரி உங்களுடைய வாழ்க்கையிலும் சரி தொல்லை கொடுத்த நபர் இனிமேல் அவருடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் வந்து இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனி நினைச்சு வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்குமே கிடைச்சிருக்காது. இதை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்துல நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கன்னிராசிக்காரங்க காதல் ராசினாவே அது கன்னிராசிக்காரங்க தான் ஒரு நேம் இருக்கும். ஆனால் அந்த நேம் வந்து இப்போ வந்து ஸ்பாயில் ஆயிருச்சு. ஏன்னா காதலில் அதிகமான காதல் தோல்வி சந்திச்ச ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பெரும்பாலும் கன்னிராசிங்க தான். ஏன்னா வந்து லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. திடீர்னு ஒரு மனக்கசப்பு, சின்ன சண்டை சச்சரவு, ஒரு ஏதாவது ஒரு இது இஷ்யூவால் பார்த்தீங்கன்னா அந்த காதல் கண்டிப்பாக இப்போ வரக்கூடிய நாட்களில் நிறைய பிரேக்கப் ஆகிட்டு இருக்கு. இல்லை வீட்டில் போய் சொல்லும் போது பேரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேற காஸ்ட், வசதி இல்லை, இது வேண்டாம் அப்படின்னு அந்த மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கலை எல்லாமே கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது கண்டிப்பாக அந்த காதல் அப்படிங்கிறது கைகூடும். வீட்டில் போய் சொல்லும் போது பேரண்ட்ஸே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளே உங்களுக்கு அதிகமாகவே இல்லது. திருமணமாகக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா வந்து கன்னிராசியில் அதிகமாக இருந்தாலுமே கூட அதாவது வந்து ஏதாவது ஒரு சிக்கலும் பிரச்சனையும் கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில் அந்த திருமண வாழ்க்கையில் அதிகமாகவே வந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து வயது பார்த்தீங்கன்னா வந்து முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தஞ்சு, முப்பத்தேழு வயது வரைக்குமே நிறைய கன்னிராசி இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து திருமண நிலையை அடையாமல் இருக்காங்க. வரக்கூடிய நாட்களில் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள நிச்சயம் நீங்களும் திருமண வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்க போறீங்க. வாழ்க்கை துணையை இழந்த கன்னிராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திலே இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பாக நினைச்சிருவாங்களா, இல்லை ஊருக்காரையும் நம்ம தப்பாக பேசிடுவாங்களா அப்படிங்கிற அடுத்தவர்களுடைய கண்ணோட்டத்தில் நிறைய பேர் இருக்கீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் பெரிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே விரைவில் நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய கன்னிராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா நாங்களும் வந்து போகாத ஹாஸ்பிட்டலில் சாமி, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கேன், எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது, அஞ்சு வருஷம் ஆகுது, ஏழு வருஷம் ஆகுது, எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியமே கிடைக்கல அப்படின்னு நிறைய கன்னிராசி நேயர்கள் வந்து புலம்பிட்டு இருப்பீங்க. இந்த வரக்கூடிய குரு பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள உங்களுக்கு விரைவில் பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை நிச்சயமாக கிடைக்கும். வரக்கூடிய நாட்களில் கன்னிராசிக்காரங்க கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக திருப்பி தராமல் இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்கள், சொந்தக்காரங்க எல்லாமே உங்களுடைய பணத்தை விரைவில் திருப்பி தர போறாங்க. உங்க எளிமையான பேச்சு திறமையால நீங்க அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்க பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினைச்சு வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்க குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடர முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாகவே மறைய போகுது. நீங்க கூலி வேலை செய்யறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ, வரக்கூடிய நாட்களில் கன்னிராசிக்காரங்க பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இனி வரக்கூடிய நாட்களில் கன்னிராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. இதனால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது. எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு பிரச்சனையோடையே சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அந்த பிரச்சனைங்கிறது இருக்காது. உங்களோட உங்கள் மீது பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்களும் சொந்தக்காரங்களும் பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. என்னடா நம்ம கூடயே இருந்தவன் திடீர்னு கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், கல்யாணம் பண்ணிட்டான், சொத்து பத்து வாங்கி போட்டான், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது வந்து அதிகமாக வந்து வன்மத்தை செலுத்த போகிறாங்க. உங்களுடைய உங்களை பற்றி வெளியே போயும் சொந்தக்காரங்களும் பார்த்தீங்கன்னா வெளியே போய் புரளி பேச போகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அற்புதமான முன்னேற்றங்கள் வந்து வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில் இது எல்லாமே நடக்க போகுது. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. ஏன்னா கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து ஈஸியாக நம்பிடுவாங்க. எல்லாருமே வந்து நல்லவங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து நீங்கள் இதை இதை நம்பி நீங்கள் எல்லா ரகசியத்தையுமே வெளியே போய் சொல்லிட்டு இருக்கீங்க. இது மிகப்பெரிய சிக்கலையும் சங்கடத்தையும் கடைசியில் உங்களுக்கே கொண்டு வந்து விட்டுருது. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா ரகசியத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேரண்ட்ஸும் உங்களுடைய மனைவி குழந்தைகள்கிட்ட மட்டும் அந்த ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லி பழகுங்க. எல்லார்ட்டையுமே அது நண்பராக இருக்கட்டும், சொந்தக்காரராக இருக்கட்டும், பக்கத்து வீட்டுக்காரர் யார்ட்டையுமே எதையுமே போய் சொல்லாத இருக்க வரைக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கு நல்லது. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் என்ன நோயினே தெரியாது. ஆனால் ரொம்ப நாட்களாக வந்து அச்சுறுத்திட்டு பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு விரைவில் மருத்துவத்தாலேயே விலகப் போகுது. உங்களுடைய வீடு தேடி பார்த்தீங்கன்னா புதிய நபர் ஒருவர் வரப்போகிறார். அந்த நபர் வந்து உங்களுடைய காதலியாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம், புதிதாக ஒரு சொந்தக்காரராக இருக்கலாம். இவர்கள் மூலமாக வந்து இத்தனை நாட்களாக வந்து ஒரு தடுமாற்றத்தோடைய கன்னிராசிக்காரர் இருந்திருப்பீங்க. இனி இவர்கள் மூலமாக தடுமாற்றம் இல்லாமல் உங்களை கண்டிப்பாக ஒரு பின்னாடி ஒரு பேக் போனாக இருந்து உங்களை கண்டிப்பாக வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு நபராக இந்த வரக்கூடிய நபர் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்க போகிறார்.